ரஹீம். அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தஜ்ஜாலின் வருகை இது குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இறைவா, கபருடைய வேதனையை விட்டும் உன்னை நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன், நரகத்தின் வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன், தஜ்ஜாலின் வருகையை விட்டும் உன்னை நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான பிரார்த்தனை செய்தவைகளில் இந்த பிரார்த்தனையும் துஆவையும் ரப்பிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். தஜ்ஜாலுடைய வருகை என்பது அவனுடைய காலத்திலே எதையெல்லாம் நன்மை என்று சொல்லுகின்றானோ அவைகள் எல்லாமுமே தீமையாக இருக்கும். எவைகளெல்லாம் தீமை என்று கூறுகின்றானோ அவைகளெல்லாம் நன்மையாக இருக்கும். இப்படி உண்மையையும் பொய்யையும் புனைத்து திரித்து கூறி உலக மக்கள் அனைவர்களையும் குழப்பத்திலே உண்டாக்குவான். எனவேதான் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நவாசிபுனு சம்ஆன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற நபி தோழர் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் ஒரு நாள் காலை தஜ்ஜால் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேரித்த மரத்தின் கீற்றில் அவன் ஒளிந்திருக்கலாம் என நாங்கள் எண்ணும் அளவுக்கு அவனை பற்றி நபி அவர்கள் தெளிவாக கூறினார்கள். அவர்களிடம் நாங்கள் மாலை நேரத்தில் சென்றபோது எங்களை பற்றி அவர்கள் புரிந்து கொண்டு உங்கள் விஷயம் என்ன என்று கேட்டார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, காலையில் தஜ்ஜாலை பற்றி நீங்கள் கூறினீர்கள், அவன் பேரித்த மரக்கீற்றில் மறைந்திருப்பானோ என அவனை நாங்கள் எண்ணும் அளவுக்கு நீங்கள் தெளிவாக கூறினீர்கள் என்று கூறினார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தஜ்ஜாலை விட மற்ற விஷயங்களே உங்களிடம் என்னை மிகவும் பயப்படச் செய்கிறது. உங்களுக்கிடையே நான் இருக்கும்போது அவன் வெளியேறினால் உங்களுக்காக நான் அவனிடம் போராடுவேன். உங்களுக்கிடையே நான் இல்லாத போது அவன் வந்துவிட்டால் ஒவ்வொருவரும் அவனுக்கு எதிரி. அல்லாஹ் அனைத்து முஸ்லீம்களுக்கும் எனக்கு பின் பாதுகாப்பு தருவானாக, எல்லா முஸ்லீம்களுக்கும் எனக்கு பின்னால் பாதுகாப்பை வழங்குவானாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் இருக்கும் காலத்திலே அவன் வந்துவிட்டால் அவனோடு நான் போராடுவேன். எனக்கு பின்னால் அவன் வந்துவிட்டால் நிச்சயமாக எல்லா முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நிச்சயமாக அவன் குட்டை முடியை உடைய வாலிபன், அவனது கண் பிதுங்கி நிற்கும். அப்துல் உஸ்ஸா இப்னு கத்தன் என்பவர் போல் அவன் இருப்பான். உங்களில் ஒருவர் அவனை சந்தித்தால் கஹ்ஃப் அத்தியாயத்தில் ஆரம்ப வசனங்களை அவர் ஓதட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, சூரத்துல் கஹ்ஃபுடைய முதல் 10 ஆயத்தை எவர் ஒருவர் மனப்பாடம் செய்கின்றாரோ அவர் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அவன் சிரியா மற்றும் ஈராக் நாடுகளுக்கிடையே உள்ள பகுதிகளிலிருந்து வெளியேறுவான். வலதுபுறத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்துவான், இடதுபுறத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹுவின் அடியார்களே, நீங்கள் அப்போது உறுதியான ஈமானோடு இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அபூ மஸ்ஊத் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் நாங்கள் ஹுதைபியா இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் சென்றோம். அவரிடம் அபூ மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தஜ்ஜாலை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து நீங்கள் கேட்டது பற்றி எனக்கு கூறுங்கள் என்று கேட்டார். அப்போது நிச்சயமாக தஜ்ஜால் வருவான், அவனிடம் தண்ணீரும் நெருப்பும் இருக்கும். அவனிடம் தண்ணீராக மக்கள் காண்பது சுட்டெரிக்கும் நெருப்பாக இருக்கும். மேலும் அவனிடம் நெருப்பாக மக்கள் காண்பது சுவையான குளிர்ந்த நீராக இருக்கும். யார் அவனை அடைகின்றாரோ அவனிடம் நெருப்பாக காண்பதையே தேர்ந்தெடுக்கட்டும், ஏனென்றால் அதுதான் தூய்மையான சுவையான நீராகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டேன் என்பதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்காவையும் மதீனாவையும் தவிர மற்ற ஊர்கள் அனைத்திலும் தஜ்ஜால் நுழையாமல் இருப்பது கிடையாது. மக்காவிலும் மதீனாவிலும் பள்ளிவாசல்கள் அவன் அனைத்திலும் அந்த ஊரை பாதுகாக்கும் வானவர்கள் அணிவகுத்து நிற்பார்கள். அங்கே நுழைவதற்கு முன்பாகவே தஜ்ஜால் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் வருவதற்கு முன்பாகவே வாசற்படியிலே மலக்குமார்கள் என்று வராமல் தடுத்து விடுவார்கள். எனவே அவன் மதீனாவுக்கு அருகில் ஒரு மேட்டு பகுதியில் இறங்குவான். பின்னர் மதீனாவில் 3 பூகம்பங்கள் ஏற்படும். அதன் மூலமாக அந்த இடத்திலிருந்து இறை மறுப்பாளர்கள், நயவஞ்சகர்கள் என அனைவரையும் அல்லாஹ் வெளியேற்றுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தஜ்ஜாலை காணும் மக்கள் அவனை விட்டு மலைகளின் பக்கம் ஓடி ஒளிவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்ததிலிருந்து மறுமை நாள் ஏற்படும் இடைப்பட்ட நாளில் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட பெரிய குழப்பம் எதுவும் இருக்க முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் காப்பாற்றி உறுதியான ஈமானோடு வாழ்ந்து உறுதியான ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் வளர்ந்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.